இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரி நடைமுறைக்கு வந்திருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது இந்திய பொருளாதாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலும், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி பகுதிகளிலும் மிக மோசமான பாதிப்பை மக்கள் உணர துவங்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது விதித்திருந்த இந்த ஐம்பது சதவீத வரி லட்சக்கணக்கான இந்தியர்களையும் குறிப்பாக தமிழர்களினுடைய வாழ்க்கையில் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்த துவங்கி இருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி ஏற்றுமதி செய்யக்கூடிய பின்னலாடை துறையும் தோல் தொழிற்சாலைகளும் மிக மோசமாக பாதிக்கப்பட போகிறது. இந்த மிக மோசமான வரி விதிப்பால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரி நடைமுறைக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல பரபரப்பாக இந்தியாவினுடைய முக்கிய நகரங்கள் நேரடியான பாதிப்பை வந்து உணர துவங்கி இருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர், வாணியம்பாடி, வேலூர் இது மாதிரியான பகுதிகளில் நேரடியான பாதிப்பு வந்து துவங்கி இருக்கு. இதனுடைய பாதிப்பு கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி அசோசியேஷனை சார்ந்த நிறைய பேர் நேரடியான நேர்காணல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நம் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு பில்லியன் டாலர் இந்திய பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு. அந்த எல்லா பொருட்களுக்கும் வரியா அப்படின்னா கிடையாது. ஐம்பத்தஞ்சு சதவீத பொருட்களுக்கு மட்டும்தான் வரி அப்படின்னு சொல்லி அமெரிக்கா விதிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஐம்பது சதவீத வரி. அதுல குறிப்பாக நேரடியாக பாதிக்கப்படக்கூட துறைகள் எது அப்படின்னா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கிளாத்திங், அதாவது இந்த ஜவுளித்துறை இருக்கு பார்த்தீங்களா, பின்னலாடை மற்றும் ஜவுளித்துறை நேரடியான பாதிப்புக்குள்ளாக போகுது. அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஏற்றுமதியாளர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறது தமிழ்நாடு தான், திருப்பூர். இந்த திருப்பூர் மிக மோசமாக பாதிக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஜுவல்லரி அண்ட் ஜெம்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது நகை, வைரம் இது மாதிரியான ஏற்றுமதி பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணக்கூடியவர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட போறாங்க. அது மட்டும் இல்லாம சீ ஃபுட்ஸ், அதாவது கடல் உணவுகளை ஏற்றுமதி பண்றாங்க இல்லையா, இதுவும் தமிழ்நாட்டில் அதிகப்படியாக ஏற்றுமதியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது கடலோர மாநிலம், மிக மோசமாக பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லெதர் ப்ராடக்ட்ஸ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், அது மட்டும் இல்லாமல் வாணியம்பாடி இந்த பகுதியிலிருந்து எக்கச்சக்கமான லெதர் ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஏற்றுமதி செய்யக்கூடியதுல நாற்பது சதவீத பொருள் தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த மாவட்டங்கள்ல இருந்து தான் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான ரொம்ப குவாலிட்டியான லெதரை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. குறிப்பாக வடார்காடு மாவட்டங்கள் இருக்காங்க. இது எல்லாமே நேரடியான பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அலுமினியம், தாமரம், எஃகு இது மாதிரியான பல பொருட்கள் இந்த வரி விதிப்பினூடாக மிக மோசமான பாதிப்பை சந்திக்க போகுது. சில துறைகள், அந்த துறைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதிப்புக்குள்ள வரல. எந்தெந்த துறைகள் அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மெடிசின் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இது இல்லாமல் இந்த சோலார் பேனலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நேரடியான பாதிப்புக்கு உட்படுத்தப்படலை. ஏன்னா இந்தியாவே பார்த்தீங்கன்னா மருந்து உற்பத்திக்கு சீனாவை நம்பி தான் இருக்குது. இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய மருந்து பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் மூலப்பொருட்கள் சைனாவில் இருந்தால் இந்தியா இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஜென்ரிக் மெடிசின்ஸாக இருக்கட்டும், இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சுகர், ஹார்ட்டுக்கு தேவையான மெடிசின்ஸ் எல்லாமே இந்தியா சீப்பான ரேட்டுக்கு உற்பத்தி பண்ணி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. இதன் மீது அமெரிக்கா வந்து வரி போடலை. ஏன்னா வரி போட்டால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அது மட்டும் இல்லாமல் சமூக சூழலே மிக மோசமாக பாதிக்கப்படுங்கிறதுனால போடலை. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்மார்ட் ஃபோன்ஸாக இருக்கட்டும், ஏன்னா ஆப்பிள் மாதிரியான நிறுவனங்கள் இப்போ தான் இந்தியாவில் பல இடத்துல ஃபேக்டரி துவங்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வரி போடலை. பட் அவங்க வரி போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸு, ஜுவல்லரி, அதில் குறிப்பாக லெதர் ப்ராடக்ட், இது மூணுமே மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் மொத்த ஏற்றுமதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சதவீதம் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதி, அது வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்புக்குள்ளா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமான ஏற்றுமதி என்ன ப்ராடக்ட் அப்படின்னா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கிளாத்திங் தான். டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது சாதாரண பனியன் ஜட்டியிலிருந்து இன்னும் வீட்டில் போகிற கால் மேட்டாக இருக்கட்டும், பெட்ஷீட்ஸாக இருக்கட்டும், இது மாதிரியான எல்லா துணி ப்ராடக்ட்டும் சரி. அது மட்டும் இல்லாமல் ஜவுளித்துறை மொத்தமாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, ஐம்பது சதவீத வரியை தாண்டி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு புள்ளி ஒம்பது சதவீத வரி ஜவுளித்துறைக்கு விதிக்கப்பட்டிருக்கு. ஐம்பது சதவீத வரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு சதவீத வரியை வந்து ட்ரம்ப் அறிவிச்சார். அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு சதவீத வரி போட்டார். ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிமூணு சதவீத வரி பிளஸ் இப்போ போட்டிருக்கிற ஒரு ஐம்பது சதவீத வரின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வரியை தாண்டி இந்த டெக்ஸ்டைல் உற்பத்தி துறை சிக்கி தவிக்கிறது. இது எல்லாவற்றுக்குமான அடிப்படையான காரணம் அமெரிக்கா சொல்லுவது என்ன அப்படின்னா, நீங்க ரஷ்யாவிலிருந்து ஆயிலை இறக்குமதி பண்றீங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இறக்குமதி பண்றீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நயாரா, ரிலையன்ஸ் மாதிரியான தனியார் நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடி கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து சீப்பான விலைக்கு வாங்கி அதை பெட்ரோலா மாத்தி ஐரோப்பிய நாடுகளுக்கு வித்து மிகப்பெரிய கொள்ளை லாபம் அடிக்கிறாங்க. இந்த கொள்ளை லாபத்தை பயன்படுத்தி ரஷ்யா உக்ரைன் மீது தொடர்ச்சியாக யுத்தம் நடத்தி மக்களை கொண்டுகிட்டு இருக்காங்க. இதுதான் பிரச்சனை. இதனாலதான் உங்க மேல வந்து நாங்க வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விதிக்கிறாங்க. இதுக்கு நேரடியாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க வந்து பயாஸ்டா இருக்கிறீங்க, அதாவது உங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கு, இரட்டைத்தன்மையா இருக்கு. ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்காவும் சரி, ரஷ்யா கிட்ட இருந்து எக்கச்சக்கமான பொருட்களை பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை இன்னைக்கு வரைக்கும் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதெல்லாம் பொருட்படுத்திக்க மாட்டேங்கிறீங்க, எங்க மேல வரி போடுறீங்க. ஆனா நீங்களே பாத்தீங்கன்னா உங்கள் நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு தேவையான பொருள், பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க ரஷ்யாவில இருந்து தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்க. ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கு தேவையான கேஸா இருக்கட்டும், இன்னும் பல முக்கியமான பொருட்களை பல்லாயிரம் பில்லியன் டாலருக்கு மதிப்பிலான பொருட்களை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கு. அப்ப நீங்களாம் இறக்குமதி பண்ணுவீங்க, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் இறக்குமதி பண்ணா உடனே எங்கள் மீது இவ்வளவு வரி போடுவீங்களா அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ ரஷ்யாவினுடைய ஆயில் வர்த்தகத்தை மையமாக வச்சு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நெடிய சண்டை, அதாவது பொருளாதார யுத்தம் துவங்கி இருக்கு. அதுல முதல்ல பாதிக்கப்படுறது தமிழ்நாடு, அதுலயும் குறிப்பா திருப்பூரா இருக்கு. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்த இந்த திருப்பூர் இந்த ஆண்டு முதல் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடி நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இதனால இருபது லட்சம் பேர் திருப்பூர்ல மட்டுமே வேலை இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்பவே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோடு போட்டு வைத்திருந்த பல ஒப்பந்தங்கள், ஏன்னா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பனியனை தயாரிச்சு உடனே அனுப்ப மாட்டாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் திருப்பூர் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தங்கள் போட்டு அந்த ப்ராஜெக்டை எடுத்து அவங்க செஞ்சு உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. இது ஆண்டு கணக்கில் டைம் எடுக்கக்கூடிய விஷயம்.
ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை வந்து கடந்த ஏப்ரல் மாசமே துவங்க ஆரம்பிச்சார். மார்ச்லேயே ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. ஏப்ரல் மாசமே இந்த வரி விதிப்பை வந்து அவர் அமல்படுத்த ஆரம்பிச்ச உடனே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் இறக்குமதி பண்றதை நிறுத்துறாங்க. குறிப்பா திருப்பூர் நிறுவனங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடியிலிருந்து ஐயாயிரம் கோடி சரக்கு வந்து திருப்பூர்ல வந்து கிடப்புல இருக்கு, குடோன்ல கிடக்கு. அதை வந்து கப்பல்ல ஏத்தி அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க வாங்க மறுக்கிறாங்க. எப்படி வந்து திருப்பூர் வந்து ஒரு பனியன் நிறுவனத்துக்கு வந்து உற்பத்தியான ஒரு ஹப்பா இருக்கோ, அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா பங்களாதேஷா இருக்கட்டும், வியட்நாமா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஆல்டர்னேட்டாக வந்து அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. குறிப்பா பங்களாதேஷ், அது வந்து பங்களாதேஷ்ல ரொம்ப சீப்பான லேபர் ஃபோர்ஸ் இருக்கு, வியட்நாம்ல ரொம்ப சீப்பான லேபர், பாகிஸ்தான்ல ரொம்ப சீப்பான லேபர். இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது, தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது இன்னும் மலிவான கூலிகள் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் உற்பத்தி ரொம்ப வேகமா நடக்குது. அதே முதல்ல சீப்பா இருக்கு, நாங்க அந்த நாடுகள்ட்ட இருந்தே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க நிறுவனங்கள் தங்களுடைய ஒப்பந்தங்களை மாத்துறாங்க வேக வேகமா. இதனால தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக திருப்பூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இருபது லட்சம் பேருக்கு மிக மோசமான பாதிப்பு ஏற்பட போகிறது. இதை எப்படி திருப்பூர் மக்கள் உணர துவங்கி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கடந்த மூணு மாதமாகவே பாத்தீங்கன்னா புது ப்ராஜெக்ட் வராதனால பல பேர் வந்து வேலையை இழந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வெளி மாநிலத்தை சார்ந்தவங்க, திருப்பூருக்கு வெளி மாநிலம் வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது வந்து குறையுது. ஒரு பக்கம் புதுசா வேலை உருவாக போறது கிடையாது, ஏற்கனவே இருக்கிற வேலையும் காலி ஆயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் இறக்குமதி செய்கிறதையும் மையமாக வைத்து தான் இந்த சண்டையை துவங்கி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக ஷூ, செருப்பு, பெல்ட் எல்லாம் தயாரிக்காங்க இல்லையா, அது மட்டும் பேக்கு, இந்த லெதர் ப்ராடக்ட்ஸுடைய ஏற்றுமதியில் நாற்பது சதவீதம் கொடி கட்டி பறக்கிறது தமிழ்நாட்டினுடைய இந்த நான்கு பகுதிகள் தான். இந்த நான்கு பகுதிகளிலுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்து இழக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்லாயிரம் கோடி ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதில் உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ற ஆர்டர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிருக்கு. இதே மாதிரி தான் குஜராத். குஜராத் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா அவங்க அவங்க இருக்கக்கூடிய டைமண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜெம்ஸ், இது மாதிரியான ஆபரணங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த ஆபரண ஏற்றுமதி கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வரி போட்டிருக்கிறாங்க. அதனால இந்த வைரங்கள் ஏற்றுமதி ஆகிறது எல்லாமே தடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் செல்போன் எக்ஸ்போர்ட், செல்போன் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபாக்ஸ்கான், டாடா மாதிரியான நிறுவனங்கள் வந்து இப்போ ஆப்பிளுக்கான அசம்பிளிங், அது மட்டும் இல்லாமல் உதிரி பாகத்தை ரெடி பண்ணுற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இதுக்கு எந்த வரியுமே இல்லை. இது வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபதாயிரம் கோடி மதிப்பிலான செல்போன் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் உற்பத்தியாகி பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் வந்த உடனே நாங்கள் வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தை கொண்டு வர்றோம், செல்போனை இந்தியாவிலேயே தயாரிக்க போறோம் அப்படின்னாங்க. அது ஒரு மிகப்பெரிய பொய். இந்தியாவில் செல்போனே தயாரிக்கப்படுறது கிடையாது. இந்தியாவில் செல்போன் அசம்பிள் தான் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. சைனாவிலிருந்து, கொரியாவிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில நாடுகள்ல இருந்து உதிரி பாகங்களை வாங்கி இந்தியாவில் அசம்பிள் பண்ணி அதை விற்கிறாங்க. மற்றபடி இந்தியாவில் வந்து ரொம்ப ஆர்கானிக்கான உற்பத்தி நடக்கிறது இல்லை அப்படின்னு இந்தியாவினுடைய முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் திரு ரகுராம் ராஜன் வெளிப்படையான விமர்சனத்தை வச்சாரு. இப்போ மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது இதுக்கு பொருந்தலை, அது ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ செல்போன் எக்ஸ்போர்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் அசம்பிள் பண்ணி அனுப்புறதுல வந்து எந்த விதமான வந்து தடங்களும் இல்லாமல் ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆறு மாதத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் கோடி மதிப்பிலான செல்போன் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா மெடிசன் ப்ராடக்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முப்பத்தோராயிரம் கோடிக்கு மேல இந்தியாவிலிருந்து மருந்து வந்து ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய முதல் ஆறு மாதத்துல முப்பத்தோராயிரம் கோடி, அதாவது போன ஆண்டு நடந்த ஒரு ஆண்டு வர்த்தகத்தை இந்த இந்த வருஷத்துல ஆறு மாசத்துல இது நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ செல்போன், மருந்து இது மாதிரியான துறைகளில் எந்த பாதிப்புமே இல்லை. டெக்ஸ்டைல், லெதர் ப்ராடக்ட்ஸ்ல மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பில் நேரடியாக பாதிக்கப்பட போறது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் குறிப்பாக ரெண்டு மிக முக்கியமான பகுதிகள், ஒன்று கொங்கு பெல்ட், இன்னொன்று வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலூர், ஆம்பூர், ராணிப்பேட்டை பகுதிகள். இந்த ரெண்டுமே மோசமாக பாதிக்கப்பட போகுதுங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் அங்கிருந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கக்கூடிய வைர வியாபாரம் மொத்தமாக படுக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக அடையும் போது மட்டும்தான் இது வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணவே முடியும், இல்லை முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமெரிக்காவினுடைய ஒரு மாகாணமாக இருக்கக்கூடிய அலாஸ்காவில் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை முடிந்த உடனேயே ட்ரம்ப் வெளிப்படையாக என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்கிறோம், அந்த வரி போட்டதுக்கு பிறகுதான் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கே ரஷ்யா வந்திருக்கு அப்படின்னு பொது வெளியில ஃபாக்ஸ் நியூஸ்ல வெளிப்படையா சொன்னார். ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டையில் இந்திய மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். அதுல குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. இதனுடைய முடிவு அப்படிங்கிறது உக்ரைன் யுத்தம் என்னைக்கு முடியுதோ அதுக்கு பிறகுதான். உக்ரைன் யுத்தம் முடியணும் அப்படின்னா வெளி வெளிப்படையாக ரஷ்யாவினுடைய அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, உக்ரைனுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரஷ்ய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கிறோம், அதெல்லாம் எங்க நாட்டோட இணைச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இணைச்சிட்டோம், அதெல்லாமே எங்க நாடாகவே நாங்கள் அங்கீ அங்கீகரிச்சிட்டோம், அதை சர்வதேச நாடுகளும் சரி உக்ரைனும் சரி அங்கீகரிக்கணும். அது மட்டும் இல்லாம எந்த காரணத்தை கொண்டும் உக்ரைன் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்புல சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தா ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், அதை அபிஷியலா அவங்க அறிவிக்கணும், அப்படி அறிவிக்கும் போது மட்டும்தான் இந்த யுத்தம் நிறுத்தப்படும்னு ரொம்ப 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 காட்டமாக கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு, அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து வந்ததுக்கு பிறகு வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வராத ஒரு நெடும் தொடராக போய்கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தம் முடிவடையாத வரை இந்தியாவின் மீதான வரி அப்படிங்கிறது பின்னுக்கு இழுக்கப்படாது. ஸோ அப்போ இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது ரஷ்யாவினுடைய உக்ரைன் யுத்தத்தை நம்பிதான் இருக்கிறது. இன்னும் குறிப்பான சில விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவோடு இந்தியா வந்து நான்கு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நேத்தைக்கு துவங்கி இருக்கணும். ஆனா அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இந்த வாரத்துல ஒரு வழியா பேசி முடிக்கப்படும்னு பார்த்தாங்க. பேச்சுவார்த்தை துவங்கவே இல்லை. பேச்சுவார்த்தை கேன்சல் ஆயிடுச்சு. இந்திய அதிகாரிகளோடு அமெரிக்க அதிகாரிகள் பேச மறுத்து விட்டார்கள். ஏற்கனவே முடிவானதின்படி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இந்த வரி வந்து அமலுக்கு வந்திருக்கு. இனி இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்படணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான முடிவு வந்தால் மட்டும்தான் இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது நிறுத்தப்படும். இல்லை என்றால் இந்தியாவில் லட்சக்கணக்கான ஏழை எளிய பாட்டாளி வர்க்கங்கள் வேலை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து துவங்குதா, இந்தியா வந்து அமெரிக்காவோடு நடத்தின பேச்சுவார்த்தை வந்து ஒரு முடிவுக்கு வருமா அப்படின்னு பார்ப்போம்.